திருச்சி பொன்மலையில் மாபெரும் சந்தனக்கூடு விழா நடைபெற்றது. Trichy Ponmalai railway colony north D பகுதியில் மொய்தீன் ஆண்டவர் தர்கா உள்ளது. இந்த தர்காவில் ஆண்டுதோறும் சந்தனக்கூடு விழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இந்த ஆண்டும் நாற்பத்தி நாலாவது ஆண்டாக சந்தனக்கூடு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த சந்தனக்கூடு விழாவில் அப்பகுதி மட்டுமில்லாமல் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் ஜாதி மத பேதமின்றி சமத்துவமான முறையில் பங்கேற்றனர். இதில் தர்காவில் கொடியேற்ற நிகழ்ச்சியும் தர்காவிலேயே அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து சந்தனம் பூசிய நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பின்னர் இனிப்புகளோடு சமபந்தி உணவு வழங்கப்பட்டது.
பொன்மலை நார்த் டிட்டை பகுதியில் கராமத் உலகம் ஹசரத் மஹபூபே சுபகானி மாசிக்கிய ரப்பானி அப்துல் காதர் ஜீலானி அவர்களின் நாற்பத்தி நான்காம் ஆண்டு சந்தனக்கூடு விழா இன்று மாலை சரியாக ஏழு மணி அளவில் சந்தனக்கூடு ஊர்வலம் கீழம்பியாபுரத்திலிருந்து புறப்பட்டு தங்கேஸ்வரி நகர் மிலிட்ரி காலனி வழியாக நார்த் டி நிசான் சன்னதிக்கு சந்தனம் பூசுதல் நடைபெற்றது. இதில் ஜாதி மத வித்தியாசமின்றி அனைவரும் கலந்து கொண்டு சமபந்தி போஜனம் அருந்திவிட்டு விழாவினை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்தமைக்கு நிசான் கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.